ஏண்டி உலகத்துல அந்த பொம்பளை உட்கார்ந்துருக்காங்க, அவங்க தரத்தை முடி சுத்தி வரணும்.
என்ன எதுக்குடா குடும்ப குத்து விளக்கா நான் தான்டா.
என்ன யோசனை? அவங்க குத்துவிளக்கு அளவு வச்சுருவாங்க.
ஆமா, என்னைக்கு உங்கள்கிட்ட நான் கோவப்பட்டிருக்கிறேன்? இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா? அந்தரங்க வாழ்க்கைக்கு போறோம்.
அந்த
நம்ம ரெண்டு பேரும் ஆதாமும் ஏவாளும் மாதிரி தெரியணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க மாமா?
ஒரு மாதிரியா கொண்டாட்டி என்னை லைன் பண்ணலாம்னு அதெல்லாம் எவனாவது கொண்டாட்டி கிடைக்காம இருச்சா போயிருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்க.
இல்ல மாமா, தனி முகத்துல யாராவது புருஷன் கிடைக்காம இருச்சாயா தெரியுமா? அவள்கிட்ட வச்சுக்கோ சேட்டையெல்லாம்.
கட்டினவன் தெரியலப்பா.
ஓயாம மாமா கை பிடிங்க.
ஆனா ஜோசியக்கார் ராதா,
இந்த இந்த வருஷத்துல இருந்து நீங்க என்னை கை பிடிக்கணும் மாமா.
இந்த மாதிரி கையெல்லாம் நான்
வேற எந்த கை பிடிப்பீங்க?
ஆமா, என்னமோ சொல்றேன் பாரு.
ஏங்க அவங்க ஜோசியர் சொன்னது பழிக்குது வரல.
எப்படி சொன்னாரு?
என்னதான் நாடகத்துல பேர் வாங்கினாலும் வலது பக்கம் சனியை உட்காந்துருப்பாங்க.
யாரு அவரு? மாமாவா?
என்னகிட்டையும் சொன்னார் ஜோசியர், நீ என்னதான் திருப்பூர் நாடகத்துக்கு போனாலும் தரித்திரியம் பின்னாலே வரும்.
சொல்லுங்க மாமா.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு சேர்ந்துகிட்ட பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், செஞ்சுக்கிட்டு பாடுதம்மா எந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல,
ஆளுங்க
சுத்தி முத்தி பார்க்கையிலே குளிரும் தாங்கவில்லை.
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன்
ஆமா, பாடுதம்மா
எந்த மனசு.
ஒண்ணுக்கு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பணம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பணம் இருந்தா
சொர்க்கத்திலும் இடம் இருக்கும்.
உன்னை விட யாரும் இல்லை,
ஒட்டுறவு தேவையில்லை.
செவ்வரளி தோட்டத்திலே
ஒண்ணு நினைச்சேன்.
பாடுதம்மா இந்த மனசு. ஐலேசா ஐலேசா
ஐலேசா ஐலேசா,
ஆளுங்கர மாறாதம்மா, ஆசை தீராதம்மா.
பாசவத்த முன்னாலெல்லாம் வாசவத்த முன்னாலும்.
மனசுல
மயிலில கொண்டாட்டம் அரே அரே அயாதமா அரே அரே வீராதமா. நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும் அருவியிலே குளிக்கிற குருவிகளே
பத்துடம்பு நடையிலே பசிக்குது மனதிலே
பொண்ணுடம்ப பார்க்கையிலே
போதும் ஏறவில்லை என்னையா ஆமையது சொல்ல மறந்தே அச்ச மறந்து சொல்ல இழந்தே என்ன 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 மறந்து எல்லாத்தையும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே
செல்லிக்குத்து பாடுதம்மா
யாரும் இல்லை 5 மணிக்கு முடிச்சுற உள்ள சுத்தி முத்தி பார்க்கையிலே குளிரும் தரங்களிலே செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சு நெஞ்சுக்கிட்ட வாழுதம்மா ராதா மனசு.
அதுக்கு முன்னால யாரு ஏ மாமா 6 பேர் 2 பேர் இருக்கீங்க.
தம்பி கிள்ளி வளவா, தம்பி கிள்ளி வளவா, வாடா அண்ணா.
நான் 5 பேர் வரணுமே,
தம்பி வரேன்.
5 பேர் வரணும்ல.
5 பேர் வரணும்னா மறுபடியும் வேற மதுரைக்கு வேணாம்னாதே 5 பேர் வரணும்.
பணத்துல என்ன குறையுறீங்க? போங்க மாமா,
வாடா தம்பி.
வாங்க. இல்லை வேணாமா?
சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் வேலை செய்யவில்லை.
சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் எதுவும் செய்யவில்லை, வெட்டி பய மகளை கட்டி வைக்க கேட. சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் வேலை செய்யவில்லை, வெட்டி பய மகளை கட்டி ஓவாய். பெரிய கட்சியில வாச்சவங்க இங்க வாடா. தெளிவை கெடுக்கிறதுக்கே வந்தியா? அதெல்லாம் திருப்பூர் வச்சுட்டு போட்டேன் மூளை தள்ளி போகும்.
என்னத்தான் இருந்தாலும் என் மச்சான பேசுற வேலை வச்சுக்காத. உன் மண்டை மொத்தம் அறுத்தே போய்
ஏண்டி ஒரு புருஷனையும் விட மாட்டியாடி?
ஏழு பேர் இருக்கே இருக்க அண்ணன் தம்பிய ஒரு ஒத்தாசை தானே.
ராமதாஸ் ஓய் மிஸ்டர் ராமதாஸ், இந்த மங்கையை எங்கே கண்டெடுத்தாய்?
ஏறுவாடி தருகாவில இருந்து கண்டு
இந்த பிள்ளையவா?
ஆனா நான் செய்யாம இருக்கிற ஒரு வாரத்துக்கு இந்த பிள்ளையை விட்டுட்டு போலாம்னு இருக்கேன்.
ஏன் மச்சான் மச்சான் பாருங்க ஏத்தேவா?
ஊர் அப்படி இருக்கா? பேசு.
அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க மச்சான். ராதாகிருஷ்ணன் மச்சான் கிள்ளி விளவா அடிச்சீங்க இருளைக்கு தாங்காது மச்சான்.
டயர் மாதிரி கேக்குது.
அப்புறம் என்னடா அளவான்னு இருக்கிற?
சொல்லுங்க.
என்ன தேவை? ஏ
என்னடி அடிக்கிறேன் டயர் மாதிரி கேக்குது என்ன?
மச்சான், நம்ம எங்க போறோம் தெரியுமா? உங்க தந்தை வந்தாரா?
எங்க போறோம்?
என்ன ஓதினார்?
வந்தா என்ன ஓதுனா?
பேசுற வாயில வாழைப்பழமா வச்சிருக்க, என்ன ஓதினா?
தங்கை தங்கை காட்டுக்கு அனுப்பினோம்.
தங்கையா என்ன எதுக்கு போட்டிருக்காங்க? என்னைய பிடிச்சி காதல் பண்றா?
ஏன் தங்கை
அவன் சுகர் மாத்திரை போடல.
தங்கச்சி, இந்த ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. அதை அடிப்பா நீ.
என்னங்க மாமா உங்க தம்பிக்கிட்ட என்ன அண்டவே விட மாட்டேங்கிறீங்க.
ஆனா 360 ரூபா சம்பளத்துக்கு இத்தனை துணியை கட்டின ஒரே தாளக்காரன் நீ. ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியா? உள்ள என்ன பண்ற? பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
மச்சான் என்னென்ன வாங்க அங்கேயே நிக்கிறீங்களே.
கிட்னியை அலசிட்டு வா. அங்க போ. இந்த மாதிரி பொம்பளை கிடைக்காதடா, போடா. மத்த பொம்பளை கூட எங்களை குடிச்ச கரை உன்னையும் குடிக்க சுத்தம்.
மச்சான் அள்ளிட்டீங்க மச்சான். ஏ மச்சான் மச்சான் மச்சான்
ஏண்டா அவ பொம்பளையா நீ பொம்பளையா? என்னவோ சடங்கு சுத்தி பாதியில குடிச்சிருக்கோம்.
மச்சான் எனக்கு என்ன குறைச்சு? ஏன் அழகுல மயங்கிட்டீங்களே.
ஆஹா,
எங்க மச்சான் ஒரு முத்தம் கொடுங்க பாப்போம்.
அடியே அடியே, நாங்களா சொத்து வச்சிருக்கான், அவன் ஒருத்தன் செல்போன் வச்சிருக்கான், அதுக்கு அடத்தால முடிச்சுக்கிடுச்சு.
என்ன என்ன கழுத்துல செயின் போட்டுருக்கீங்க? காணோம். உள்ள கிடக்கான்.
அதை சேஃப்டி எடுத்து கட்டி கொண்டே அடிச்சிட வேண்டிய.
அப்படியா?
அடியே, சட்டியை கூட லூசா போட்டாதான் கட்டிடுவான்.
அம்மா கொடுங்க. ஏன்
ஆனா யார் சட்டியும் பாரு, ராமதாஸ் மாமா சட்டியை பார்க்காத.
ஏன்
ஏன்
ஆயிரம் கண்ணு பானை ஓட்ட மாதிரி கண்ணு கண்ணா இருக்கு.
போங்க மாமா, இடியாப்பம் சொல்லணும்னா மாமா ஒரு சட்டியை வாங்கிக்கிறேன்.
ஆனா 50 பேர் வந்தா இருந்தாலும் அதை புடிச்சிருவாங்க.
அம்மா எப்பதாம்மா வருவேன்?
தங்கச்சி
கொடியேற்றிட்டு ஊருக்கு போமா.
வாத்தா, குளிர் தாங்க முடியல, அண்ணன் இமயமலை வரான்.
பட்டு என் கையாலே தொட்டு.
வரலாம் வரலாம் வழியே விடலாம் இரவா பகலா மெதுவா மெதுவா. அண்ணா, அண்ணா உங்களுக்கு முதல் வணக்கம் அண்ணா.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
உங்களுடைய ஆசீர்வாதம் என்றுமே எனக்கு வேண்டும்.
நீ 83 வருஷத்துக்கு நல்லா இருக்கு. அதுக்கு மேல இருந்தா உட்கார முடியாது.
சின்னண்ணே, அண்ணே, இன்னைக்குதான் வணக்கம்.
அதான் எங்களை பாக்குறியா?
வாழ்க பல்லாண்டு அன்பு தோழியே. ஏய், என்ன உனக்கு கண்ணு அங்கேயே போகுது, கொன்னுடுவேண்டி. அண்ணே, சின்னண்ணனுக்கு நான் வணக்கம் தெரிவிக்கிறேன்.
அதான் ஆமா.
அண்ணா உங்களுக்கு வணக்கம் அண்ணா.
என்னடா மாவுளை கெடுக்கிற ஆள் மாதிரி வணக்கம் மச்சான்.
அண்ணா, அப்பா பாத்தீங்களா?
அப்பா பார்த்தேன்.
என்ன விவரம் சொன்னாங்க?
அண்ணன் தம்பி 7 பேர் எருவு மாடு மாதிரி இருக்கிறா. தங்கச்சி ஒரு உள்ள ஒத்த புள்ள கண்ணு கருத்தம் வளர்த்தவன் காட்டுக்கு காவலுக்கு போகும்போது கண்ணு காய்க்குள்ள
காட்டுக்கு காவலுக்கா? நானா?
நீங்க தான்
உனக்கு பயமா இருக்குன்னு.
காலையில சம்பளம் குறைச்சு கொடுக்கும்போது நான் அப்படி வாங்குறேன்னு சொல்ல மாட்டேன். நோனான்ட்டு.
எங்கோ நான் எனக்காவது உன்கிட்ட கேட்டிருக்கேனா?
ஒரு விஷயம் தெரியுமா?
நான் கேட்டிருக்கேனா?
நம்மளுக்கு ஒரு வாரிசு வளர்க்க போகுது.
அப்படி நமக்கும் சொல்லாத பக்கி உனக்கும் சொல்லு.
மூத்த இருக்க வரைக்கும் இளைய என்ன பண்றேன் பாரு. அண்ணே உட்காருங்க, குடும்ப மேட்டர் நீங்க தலையிடாதீங்க, உட்காருங்க.
அண்ணே அண்ணா, எப்படி நம்ம வீட்டுக்கு குழந்தை செல்வம் வந்தா நல்லது தானே? சரி.
ஆனா இவளுக்கு ஒரு வாரிசு பிறக்கும் போது தாங்குற சக்தி எனக்கு. அந்த குழந்தை பிறந்தாலும் நீங்க தான் வந்து வாசிக்கணும்.
அண்ணா, அப்பா சொன்ன போல முதல்ல காட்டுக்கு போய் காவலை பார்க்கணும்னாலும் ஆடி பாடி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வேலையெல்லாம்
ஆமா சொல்லுதா, நீ என்ன சொல்றிய அண்ணன் கட்டுப்படுறேன். ஏன்னா முன்னாடி அவர் இருக்காரு.
வாடிங்க.
ஏண்டா நீ என்னடா பண்ற? என்னமோ விறகு அறுக்கிறது மாதிரி.
அண்ணே, அவர் என்ன பண்ணுவாரு? அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பதனம் வைப்பாரு. அமைச்சு கொடுத்துட்டு ஆளுக்கு வந்து காவல் நாலா பக்கம் நிக்கணும்னா நீ 4 பேர் வந்திருக்கோம்ல.
ஆமா
அடியே ராதா இங்க வா. என்ன ஓ நல்ல மரியாதை பேசுறடி.
சொல்லுங்க. 5 அண்ணன் 4 அண்ணன் 2 பேர் தான் கூட்டு வந்திருக்கிறீங்க.
ஏன்டி அப்படி சொல்ற? இங்க 4 பேர் இருக்காங்களா? ஏய்
ஏத்துனா நாக்க
என்னடி பேசுற?
வண்டியில ஏத்துனா
அக்கா அள்ளிட்டியம்மா.
இங்க பாத்தியா 4 பேர் இருக்கிறாங்களா?
பார்த்துருக்கேன்.
6 பேர் ஆச்சு கணக்குக்கு.
7 சரியாயிடுச்சு.
உள்ள ஒருத்தர் இருக்காரா?
ஆமா 8.
7 பேர் ஆச்சா?
ஆமா
அப்புறம் என்ன அன்னைங்களை கூட்டிட்டு வரல என்ன பேசுற?
ஆமா சூப்பர்.
அண்ணே
அப்படிதான் இருக்குது. 7 அண்ணன் வந்துட்டாங்களா?
விவரம் விவரமா?
சரி இருக்கட்டும். 7 அண்ணன் வந்திருக்காங்களே, நீ என்ன இந்த அண்ணன் பேசுற அந்த அண்ணன் பேசுற, என்ன
அது ஏன் சட்டம், எல்லாத்துக்கிட்டுமே பேசுவேன்.
அப்படிலாம் கிடையாது. யாராவது ஒருத்தர் பேசு, மத்த 6 பேத்துக்கு பொண்ணு பார்க்கணும், 6 பேத்துக்கு திருமணம் பண்ணணும்ல.
முதல்ல உங்க அண்ணனை எதுக்கிட்ட மட்டும் பேசுவாங்க. மாசம் 30 கான்சர்ட்ல பேசுறாரு, அதை என்ன பண்றது?
ஏண்டி அவரோட வேலை, அதனால பேச சொல்றாரு.
அது
வீட்டுல உங்ககிட்ட தானே பேசுறாரு, மத்த இடத்துல எப்படி இருந்தாலும் வீட்டுல உங்ககிட்ட தானே இருக்காரு. அத முத நீ புரிஞ்சுக்கடி.
ஐயே குடும்ப சண்டையா?
புரிஞ்சு கறி.
ஆமா, வாங்கம்மா, காவலை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம் முதல்ல.
சரி காவலுக்கு போனாலே இடத்த பார்க்கலாம்.
ஆமா.
என்ன அழகு, என்ன அழகு, புது வண்ணமா இருக்கடி.
அப்பா கேவலம் ஒரு 5000த்துக்காக ஜெகதீஷ் இந்த பிளாட்டை வச்சுட்டார். அப்பா ரொம்ப ஓடிட்டு
இல்லைங்க, இடம் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த இடத்த வர்ணிக்கணும் போல ஆசையா இருக்கு.
ஆமா,
இன்னைக்குதான் புதுசா புது வருடத்தப்ப புதுசா பாக்குறாப்புல இருக்கு. அதனால குறிஞ்சி மலர் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறேன்னு ரொம்ப நேரம் வாசிக்கிட்டே இருக்காரு.
200 ரூபா சேர்த்து வாங்கலாம்னு இன்னைக்கு வேணா அப்படி இருக்கு.
அதை வர்ணிச்சுட்டு அதுக்கப்புறம் விளையாடலாம். குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குருகுருத்து வண்டுரண்டு பறக்குதடி முன்னாலே.
அடிதானத்தானா
இந்த குறிஞ்சியிலே
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
அங்கே வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்க விளங்கி வந்த சங்கம் நானும்
ஏ வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அது விளங்கி வந்த சங்கம் நானும் முழங்குதடி மனத்திலே. பறவை கூடு மனத்திலே வேடுவரின் குணத்திலே. பறவை கூடு மனத்திலே வேடுவரின் குணத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
இருக்குது வஞ்சியரின் குணத்திலே. மாலை பவள மாலை
மின்னதமா கழுத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது.
முத்து மாலை பவள மாலை மின்னதமா கழுத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதில்.
அத குறிஞ்சியிலே.
குறிஞ்சியிலே பூ வளர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
காட்டுல இருந்து வந்துருச்சு. இப்படி ஒரு சத்தத்தை கேட்கவே இல்லையே.
ஏன்டா அந்த பாடு பண்ற?
அண்ணே எங்க போயிட்டா?
காது அடைச்சிருச்சம்மா, அவ்வளவுதான். அவ டியூட்டி
ஏன் காவலுக்கு இருக்கிற வரைக்கும் அவன் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறானே. ஏன் எப்படிலாம் சொல்ற?
ஏப்பா நீ ஜாக்கெட் போடாம வந்துட்டியா?
ரொம்பவே குளிர் தெரியும். அந்த மாதிரி நம்மளுக்கே இந்த நேரத்துல எப்படி குளிருது, அங்க உட்காந்துருக்கவங்க எப்படிலாம் குளிரும். சரி அண்ணா, இப்படிலாம் குளிர் நேரத்தை வர்ணிச்சாலும் உங்க மனசுல உள்ள ஆசைகள் போல எனக்கு மனசுல ரொம்ப நாள் ஆசை.
ஆமா சொல்லுதான் ஆசையை படக்குன்னு சொல்லணும். இல்லைன்னா இந்த பெரிய
ஏன் நீ இப்படிலாம் சொல்ற?